Rock TV நேயர்களே, அன்பான வணக்கங்கள். உலகெங்கிலும் கிடைக்கக்கூடிய உபயோகமான செய்திகளை தொகுத்து வழங்கும் உலகைச் சுற்றி 360 டிகிரி நிகழ்ச்சி. நான் உங்கள் சம்பத். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் மதங்களை பற்றி பார்ப்போம். அதாவது உலகிலுள்ள மனிதர்கள் ஒரு காலத்தில் ஆதிவாசிகளாக இருந்தார்கள். இடி, மின்னல், மழை, காற்று, பாம்புகள் இப்படிப்பட்டவைகளுக்கு பயந்து கொண்டு கடவுளை வழிபட்டார்கள். அதற்கு அப்புறம் மனிதர்களை ஒழுங்குபடுத்துவதற்காக பல மத தலைவர்கள் தோன்றினார்கள், பல மதங்கள் தோன்றின. ஆனால் இன்றைய நிலை வேறு. மதம் என்ற பெயரில் உலக அரசியலில் இந்த மதம் கலக்கி கொண்டிருக்கிறது என்றால் ஐயமில்லை. இந்த காலகட்டத்தில், அதாவது நவீன விஞ்ஞான உலகில் மதமானது ஒவ்வொரு நாட்டுக்கு இடையே பிரச்சினைகளை உண்டாக்குவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாட்டின் அரசியலிலும் பயன்படுத்தப்படுகிறது. நமது நாட்டை பொறுத்த அளவில் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்டது. அந்த ஒரு நிகழ்வும் அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது. மதம், அதாவது கடவுள் என்ற பெயரில் தற்பொழுது உலகில் நல்ல காரியங்கள் நடப்பதற்கு பதிலாக தீமையான காரியங்கள்தான் அதிக அளவில் நடைபெறுகிறது என்பதே உண்மையிலும் உண்மை. முதலில் உலகில் அதிகமான மக்களால் பின்பற்றப்படும் டாப் 5 மதங்களை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இந்த வரிசையில் 5வது இடத்தில் இருக்கக்கூடிய மதம் புத்த மதம். அதாவது அன்பே தெய்வம், அனைவரிடமும் அன்பு காட்டுங்கள் என்று புத்தரால் கூறப்பட்ட மதம் புத்த மதம். இந்த மதத்தை பின்பற்றுபவர்கள் உலகில் 6.6%. இந்த புத்த மதம் இந்த வரிசையில் உலகில் 5வது இடத்தில் இருக்கிறது. அடுத்தபடியாக இதைவிட சற்று அதிகமான மக்களால் பின்பற்றப்படும் மதமாக இந்து மதம் திகழ்கிறது. இந்து மதத்தை உலகிலுள்ள மக்களில் 15.2% மக்கள் பின்பற்றுகிறார்கள். இந்த இந்து மதத்தை விட அதிகமான அளவில் எந்த மதத்தையும் சாராதவர்கள், அதாவது கடவுள் வழிபாட்டை மறுப்பவர்கள் 15.6% அளவுக்கு உலகில் இருக்கிறார்கள். உலகில் இந்த வரிசையில் அதிக மக்களால் பின்பற்றப்படும் மதங்களின் வரிசையில் டாப் 5 மதங்களின் வரிசையில் 2வது இடத்தில் இருக்கக்கூடிய மதம் இஸ்லாமிய மதம். இந்த மதம் உலகிலுள்ள 24.9% மக்களால் பின்பற்றப்படுகிறது. உலகில் அதிக மக்களால் பின்பற்றப்படும் மதங்களின் டாப் 5 மதங்களின் வரிசையில் முதலிடத்தை பெற்றுள்ள மதம் கிறிஸ்தவ மதம். இந்த மதத்தை உலகிலுள்ள 31% மக்கள் பின்பற்றுகிறார்கள் என்றால் ஆச்சரியம் இல்லை. அடுத்தபடியாக உலகில் கடவுளை நம்பாதவர்கள் அதிகமாக உள்ள டாப் 5 நாடுகளை பற்றி பார்ப்போம். இதில் 5வது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஜப்பான் என்று சொல்லப்படுகிற நாடு, தொழிலில் வளர்ந்துவிட்ட நாடு. இந்த ஜப்பானில் 64% 65% மக்கள் கடவுளை நம்பாதவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தபடியாக நார்வே, ஐரோப்பாவைச் சேர்ந்த நார்வே நாட்டைச் சேர்ந்த மக்களில் 31-இலிருந்து 72% அளவுக்கான மக்கள் கடவுள் நம்பிக்கை சிறிதும் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். இந்த வரிசையில் 3வது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு டென்மார்க் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் 43-இலிருந்து 83% மக்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தபடியாக 2வது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு வியட்நாம் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் 81% மக்கள் கடவுளை வழிபடுவதில்லை என்பதே உண்மை. உலகில் கடவுளை நம்பாதவர்கள் அதிகமாக உள்ள டாப் 5 நாடுகளில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஸ்வீடன் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் 46-இலிருந்து 85% அளவுக்கான மக்கள் கடவுளை வழிபடுவதில்லை என்பதே உண்மை. இதில் நாம் பார்த்தோமாயின் இந்த 5 நாடுகளும் வளர்ந்துவிட்ட நாடுகளாக இருக்கிறது. வியட்நாமை தவிர மற்ற 5 நாடுகளும் வளர்ந்துவிட்ட நாடுகள், பொருளாதார வளர்ச்சியில் மேன்மைப்பட்டுள்ள நாடுகள். ஆனால் இந்த நாடுகளில் கடவுள் நம்பிக்கை மிக குறைவாக இருப்பது ஒரு ஆச்சரியமான விஷயமாகத்தான் இருக்கிறது. நமது நாட்டில் ராமர் கோயில் கட்டிவிட்டார்கள். இனிமேல் அயோத்தியிலும் உத்தரப்பிரதேசத்திலும் மாதம் மும்மாரி பொழியும், நமது நாடு மிகவும் வளமான நாடாக இருக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. ஆனால் உலகின் நிலை வேறாக உள்ளது. அதாவது உலகில் கடவுள் நம்பிக்கை அதிகமாக உள்ள டாப் 5 நாடுகள் அனைத்தும் மிகவும் ஏழையான நாடுகளாக இருக்கிறது. அந்த நாட்டில் கல்வி அறிவு மக்களிடம் இல்லை. இதுவே உண்மையான நிலை.
இந்தவாறாக உலகில் கடவுள் நம்பிக்கை அதிகமாக உள்ள டாப் 5 நாடுகளை பற்றி பார்ப்போம். இது 5வது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஏமன் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடு கடவுள் நம்பிக்கையில் 99.1 மதிப்பெண்களை பெற்றுள்ளது. இதைவிட சற்று அதிகமான கடவுள் நம்பிக்கையை கொண்ட மக்களை கொண்ட நாடு எத்தியோப்பியா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடு 99.3 மதிப்பெண்களை பெற்று 4வது இடத்தில் இருக்கிறது. இந்த வரிசையில் 3வது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு பங்களாதேஷ் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடு பெற்றுள்ள மதிப்பெண் 99.5 ஆகும். உலகில் கடவுள் நம்பிக்கை அதிகமாக உள்ள டாப் 5 நாடுகளில் 2வது இடம் வகிக்கக்கூடிய நாடு நைஜர் என்று சொல்லப்படுகிற நாடு. கடவுள் நம்பிக்கையில் 99.7 பாயிண்டுகள் மதிப்பெண்கள் பெற்றுள்ளது. உலகில் கடவுள் நம்பிக்கை அதிகமாக உள்ள நாடுகளில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு சோமாலியா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடு ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ளது. இந்த நாடு பெற்றுள்ள மதிப்பெண் 99.8. அதாவது இந்த நாட்டில் உள்ள அனைவரும், ஒரு சிலரை தவிர அனைவரும் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் என்பது கணக்கு. ஆனால் அந்த கடவுள் இந்த நாடுகளை காப்பாற்றவில்லை என்பதே உண்மை நிலை. இந்த 5 நாடுகளும் உலகிலுள்ள ஏழை நாடுகளின் வரிசையில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடுகளாக இருப்பது கடவுள் நம்பிக்கையை உலகில் குறைக்கும் விதமாகவே இருக்கிறது.